சார், ஒரு சின்ன சின்ன கேள்விகள் தான், எல்லாருமே கேட்ட கேள்வியாகவும் இருக்கலாம், கொஞ்சம் போர் அடிக்காம எனக்கு கொஞ்சம் சொல்றீங்களா?
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
ஒன்னு ஃபர்ஸ்ட் திங், நீங்க திருச்சி தஞ்சாவூர் ஏரியாவுக்கு டிஸ்ட்ரிபியூட்டரா இல்ல on behalf of Vendhar movies release பண்ணீங்களா சார்?
இல்ல சார், நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர் நம்ம பேர்ல அக்ரிமெண்ட்.
ஓகே.
ஆனா நான் புது டிஸ்ட்ரிபியூட்டருங்கிறதுனால அந்த ஏரியாவில வந்து யாரும் பயப்படுவாங்க இல்லையா தேட்டர் டெபாசிட்ல கொடுக்கறதுக்கு.
ஆமா ஆமா,
அதுக்காக வேந்தர் மூவிஸுடைய அக்ரிமெண்ட்ல அக்ரிமெண்ட் பண்ணிருக்கோம்.
சரிங்க சார். ரெண்டாவது, ஏற்கனவே பூஜைங்கிற படம் வந்து வேந்தர் மூவிஸ்க்காக நீங்க திருச்சி தஞ்சாவூர் ஏரியா பார்த்ததா சொல்லிக்கிறாங்களே, அப்படிங்களா?
நான் பார்க்கல நான் பார்க்கல என்னுடைய கன்ஃபர்மேஷன் மேனேஜர் இருந்தாரு சிவா, சேலம் சிவான்னு சொல்லிட்டு.
ஆ சரி
அவர் வந்து வேந்தர் மூவிஸுடைய ஸ்டாஃப். அவர் தான் இந்த லிங்கா படத்தை எனக்காக திருச்சியில வந்து ஒவ்வொரு தேட்டரா புக் பண்ணாரு.
சரிங்க சார்.
சார், இப்போ டிஸ்ட்ரிபியூட்டர்னா நீங்க ஒரு படத்தை யார் வேணாலும் காசு இருக்காங்க படத்தை வாங்கிடலாம்.
ம் கண்டிப்பா
வாங்கிட்டு வந்து தேட்டர்ல வந்து டக்குனு போட முடியாது. உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு தேட்டர்னா தேட்டருக்காரங்க உங்களுக்கு கான்டாக்ட் வேணும்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுக்கு ஒருத்தர் வந்து அந்த பழக்கப்பட்டது ஒருத்தர் நம்ம கன்ஃபர்மேஷன் வைப்போம். அவருக்கு வந்து நம்ம பர்சன்டேஜ் கொடுத்துருவோம் கமிஷன்.
ஆ புரியுது சார்.
அந்த கன்ஃபர்மேஷன் நமக்கு பண்ண company Salem company, Salem seven G சினிமான்னு பேர்.
சரி சரிங்க சார்.
அவங்க அவங்க வந்து வேந்தர் மூவிஸுடைய ஸ்டாஃப் மாதிரி அவர் ரெகுலரா அவங்களுக்கு படம் பண்ணுவாங்க.
சரி சரி
பூஜையெல்லாம் அவங்க தான் பண்ணியிருந்தாங்க நேரடியா.
சரிங்க. அப்ப வந்து ஏற்கனவே இந்த லிங்கா படம் நீங்க எடுக்கிறதுக்கு முன்னாடியே வேந்தர் மூவிஸோட உங்களுக்கு தொடர்பு இருக்கு இல்லையா?
தொடர்பு இருக்கு. மதன் வந்து எனக்கு நண்பரா ஃப்ரெண்டா ஒரு பழக்கம் அவ்வளவுதான்.
ம். ஏற்கனவே அந்த ஏகலைவன் கவர் ஸ்டோரியில மதன் சாருக்கும் உங்களுக்கும் ஒரு பிரச்சனை இருந்ததா சொல்லிக்கிறாங்களே, உண்மையா அது?
அது ஆரம்பத்துல வந்தது சார், ஆரம்பத்துல அந்த பிரச்சனைகள் வந்தது.
அதுக்கப்புறம் அது சால்வ் ஆயிடுச்சு இல்லைங்களா?
ஆமா சார் சார்
அந்த திலகாங்கிறவங்க வந்து நீங்களே அவங்க சைடு கொஞ்சம் காசுலாம் வாங்கிட்டு சாஞ்சிட்டீங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு சொன்னாங்க.
அப்படிலாம் காசு வாங்க யாராவது நண்பரா கூட பழகுவாங்களா முதல்ல?
இல்ல இல்ல அது இல்ல இல்ல ம்
நீங்க ஒரு பத்திரிகையாளர் இருக்கீங்க, நீங்க என்கிட்ட காசு வாங்கினா நான் உங்க கூட எப்படி நெருக்கம் காட்டுவேன்?
இல்ல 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 நான் நான் வந்து என்ன இந்த மாதிரி கேள்வி கேட்கறேன்ட்டு தப்பா எடுத்துக்காதீங்க.
அந்த சமயத்துல அது ஒரு தவறான வதந்தி சார். இல்ல தப்பு நினைச்சுக்காதீங்க. ஒரு அடிப்படை நான் சொல்லிடுறேன்.
ம்
நிறைய இதுல பிரஸ் எல்லாம் போடுறாங்க, இவருக்கு வந்து சொத்து இல்ல, கம்மியா இருக்கு, எப்படி வாங்கினாருங்க.
ம் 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 ம்
இந்த படத்துக்கு எங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஒன்னே கால் கோடி எங்களுடைய கம்பெனிக்கு. இதுல மூணு பேர் பார்ட்னர், மூணு பேருமே கப்பல்ல ஒர்க் பண்ணுவோம்.
சரிங்க சார்.
ரெண்டு பேரும் கேப்டன். அவங்களுக்கு மாசம் ஏழு லட்ச ரூபாய் சம்பளம்.
ம் ம் ஆமா.
நான் கப்பல்ல இன்ஜினியர் இருக்கேன், எனக்கு மாசம் ஒரு அஞ்சே முக்கால் லட்ச ரூபாய் சம்பளம் வருது.
ஆ இன்னும் இருக்கீங்க இல்லையா?
அதனால வந்து ஒரு ஒன்னே கால் கோடியை திரட்டுறது வந்து பெரிய வேலையே கிடையாது. நாங்களாம் பத்து வருஷமா கப்பல்ல வேலை பார்க்கறோம்.
ஓகே.
அதனால வந்து இப்போ வந்து நாங்க போய் திலகா வந்து போய் ஒரு சின்ன பத்திரிகை ஏற்கனவே வந்து ஒரு சின்ன பத்திரிகை ஐயாயிரம் பிரதிகள் போயிருக்க ஒரு பத்திரிகை. அதுக்கு போய் என்ன நீங்களும் நீங்களும் பத்திரிகை இருக்கீங்க, என்ன அதுக்கெல்லாம் கொடுத்துருவாங்க நினைக்கிறீங்க நீங்க?
நீ இன்னும் வந்துட்டு இருக்கா சார்? இல்ல இல்ல இன்னும் வந்துட்டு இருக்கா பத்திரிக்கை?
இல்ல இல்ல பத்திரிகை சார் இந்த எலெக்ஷனோட ஸ்டாப் ஆயிடுச்சு சார்.
அப்படிங்களா?
நம்மளுடைய தஞ்சை மாவட்ட நிருபர் வந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டாரு.
ஐயோ. ஆ ஆஹா.
அதுல இருந்து நமக்கு மனசே வெறுத்து போச்சு. எதுக்கு நம்ம அசோகர் வந்து போர்க்களத்துக்கு போய் ரத்த வெள்ளத்தை பார்த்துட்டு திரும்புறது மாதிரி ஏன் நம்ம பத்திரிகை வந்து நம்ம காரசாரமா நடத்தணும்னு நினைச்சோம்.
ம் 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 ம்
அதனாலதான் மதன் நண்பரா இருந்தாலுமே அவரை பற்றி செய்தி வரும்போது செய்தியை போட்டாங்க.
ம்
நம்ம முதல்ல நம்ம அதெல்லாம் பாக்குறது இல்ல
ஓ, அந்த கவர் ஸ்டோரி எல்லாம் வரதுக்கு முன்னாடியே மதன் உங்களுக்கு நண்பரா?
சார். எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டியில என்னுடைய சின்ன மாமனார் ஒர்க் பண்றாரு.
ஓ ஓ ஓ சரி சரி.
யாருன்னா டாக்டர் சிவகுமார்னு எஸ் ஆர் எம் பச்சைமுத்துடைய மருமகன், அவருடைய பிஏ, பர்சனல் பிஏ வந்து என்னுடைய சின்ன மாமனார்.
ம் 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 ஓ சரி.
எங்களுக்கு அங்கே ஆல்ரெடி கான்டாக்ட் இருக்கு, நெருக்கம் இருக்கு. இருந்தாலுமே நான் செய்தியில நான் தலையிடுறது இல்லை.
ம்
ஏன்னா நான் அந்த சமயத்துல கப்பல சுத்திட்டு இருந்தேன். என்ன செய்தி வந்து கூட எனக்கு தெரியாது.
ம்
அந்த செய்தியை தவறா பிரசுரிச்சாங்க சொல்லி ரெண்டு பேரும் நாங்க போது இடைநீக்கம் பண்ணியிருந்தோம்.
ம் ம் ம்
அதே தப்பு அடுத்த அடுத்த இஷ்யூ போட்டோம்.
ம்
ஏன்னா விஷயத்தை ஆராயாம போட்டாங்கன்னு சொல்லி ரெண்டு பேரும் நாங்க நீக்கி இருந்தோம்.
ஓ ஓ ஓ சரிங்க சார்.
ஆமா ஆமா, அதுக்கு நாங்க அதுக்கான அறிவிப்பு அதுல இருக்கு.
இப்ப அப்ப ம் ம்
அந்த அந்த செய்தி வரும்போது எங்களுக்கு தெரியாது. அவர் நண்பரன் நாங்க சொன்னது யாரா இருந்தாலும் நியூட்ரலா பண்ணுங்க அப்படி அப்படி ஆமா அப்படி சொல்லி நாங்க ஆரம்பிச்சோம் சார்.
ம் ஆமா, ஒரு பத்திரிகையாளர் ஆதரவு நல்லது இல்லைங்க. ம் ம் ம்
அதனால எங்களுக்கு நிறைய இழப்பு தான் முக்கியம். நம்ம போயிட்டு யார்ட்டையும் அன்னைக்கெல்லாம் கை நீட்டி காசு வாங்கணும் அவசியமும் இல்லை. ஏன்னா அதை தாண்டின பொசிஷன் நாங்க இருக்கிறோம்.
ம் ஆ ஆ ஆ
ஒரு பத்திரிகை வந்து இன்னும் கொடுப்பாங்க நீங்களே நினைக்கிறீங்க சொல்லுங்க. நம்ம ஒரு சூரியா நக்கிறேன்னா ஒரு பரபரப்பா பண்றதுக்கு நம்ம ஒரு சின்ன பத்திரிக்கை நடந்துட்டு இருந்தது.
ம் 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 ஓ சரிங்க சார்.
அதை அவங்க சமயத்துல கொச்சைப்படுத்தினாங்க எல்லாரும். ஆமா,
இப்ப அடுத்தது வந்து ஆ
அடுத்தடுத்து நீங்க வந்து நீங்க நேர்ல வந்தீங்கன்னா உங்களுக்கு நாங்களே காட்டுவோம்.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா ஒரு அடுத்த வாரத்துல ஒரு சந்திச்சிருவோம்.
நாங்க வந்து போயிட்டு ஒரு வாங்கணும் அவசியம் மதன் சக நண்பரை பழகிட்டு இருக்கோம்.
ம் ம் சரிங்க சார். அப்படி இருக்கும்போது எங்களுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் பேட்டியிலேயே நீங்க சொல்றீங்க எங்களுக்கு மதனை தெரியுமா, வேந்தர் மூவிஸை தெரியுமா, ஈராசை தெரியுமான்னு கேட்டீங்களே. அவர் உங்க நண்பர், வியாபார தொடர்பும் ஏற்கனவே இருக்கு.
அப்படி நாங்க கேட்கவே இல்லை சார். அப்படி நாங்க கேட்கவே இல்லை. ஒரு இடத்தோட கேட்கல. வேந்தர் மூவிஸ்லாம் வந்து யாருமே இதுக்கான பதில் நாங்க வந்து கடிதம் அனுப்பணும், எங்களுக்கு முறையான பதில் வரலன்னு தான் சொன்னோம். ஏன்னா இதுல வந்து சிங்காரவேலன் ஒரு ஃப்ரெண்டுன்னு சொல்லி அவங்க பதில் கொடுக்க மாட்டாங்க.
ம் ம் ஆமா ஆமா கண்டிப்பா ஆமா.
டிஸ்ட்ரிபியூட்டரா பார்ப்பாங்க. பிசினஸ் வேற சார், ஃப்ரெண்ட்ஷிப் வேற. ஏன்னா அவங்க ஒரு அறுபத்தி ஏழு கோடி கொடுத்து வாங்கியிருக்காங்க. அவங்க அதை வந்து அவங்க அதை பிசினஸ் தான் பண்ணியிருக்காங்க.
ம் சரி.
அப்போ வந்து அவங்க வந்து பதில் வேணும்னா அவங்க வந்து அவங்களுக்கு மேல உள்ள ஈராசை கிட்ட தான் சொல்லணும்.
ம்
ஈராஸ் வந்து ராக்லைன் கேட்கணும், இந்த மாதிரி இது வந்து ஒரு செயின் லிங்க்.
ஆமா.
அதுல வந்து நாங்க வந்து எல்லாருக்குமே மெயில் அனுப்பணும். அதுதான் சொன்ன மதன் யாருன்னு தெரியாது நான் சொல்லவே இல்லையா சார்.
ம் சரிங்க சார். அப்ப அந்த ம்
என்னுடைய காரணத்தையும் மதன் சிக்கர் தான் சார் இருக்கும். நாங்க எப்படி மதனை தெரியாதுன்னு எப்படி சொல்லுவோம்? நாங்க
எப்படி சார்? ஆ உங்க கார்லயே மதன் ஸ்டிக்கர் இருக்குங்களா?
நாங்க மதன் போட்டோ வச்சிருப்போம். மதன் எங்க ஆபீஸ்ல வந்து மதன் போட்டோ இருக்கும்.
ம்
அந்த மாதிரி நம்ம வந்து மதன் வந்து எனக்கு சினிமா வந்து அவர் தான் நமக்கு சினிமாவுக்கு அவர் தான் குருன்னு வச்சுக்கோங்களேன். அதனால நம்ம போயிட்டு மதனை தெரியாது நான் எங்கேயுமே சொன்னது இல்லையா.
சரிங்க சார். அப்படி இருக்கும்போது அந்த ம் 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 ம்
வேந்தர் மூவிக்கு வந்து எனக்கு பார்ட் அவங்க எனக்கு மட்டும் தனிப்பட்ட முறையில் பதில் சொல்ல முடியாது. உங்களுக்கு நான் பணத்தை ரீஃபண்ட் பண்ணேன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இது காமன், ஒருத்தர் கொடுத்தா எல்லாருக்கும் கொடுக்கணும்.
ம்
அப்படிங்கும்போது நாங்க அதை அப்படிதான் எடுத்துட்டு போனோம். நேற்றைய கூட கவுன்சில் நடந்த காரசாரமான கூட்டத்துல வேந்தர் மூவிஸ்க்கு நீங்க ரீஃபண்ட் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு தான் நாங்க சொன்னோம்.
ம் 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 ம்
ஏன்னா முப்பத்தி மூணு கோடி ரீஃபண்ட் வருது, அதுல வேந்தர் மூவிஸ் போக வேண்டிய பணமும் இருக்கு.
ம்
அப்ப நாங்க சொல்லும்போது சரத்குமார் சார் சொல்லும் போது கூட நாங்க சொன்னோம், மதன் எங்களுக்கு நண்பரா இருந்தாலுமே நீங்க வேந்தர் மூவிஸ்க்கு ரீஃபண்ட் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம் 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 ம்
பாதிக்கப்பட்ட எங்க சின்ன விநியோகஸ்தர் கொடுக்கணும்னு தான் சொன்னோம்.
ஓ
ஃப்ரெண்ட்ஷிப் வேற, அதுக்கப்புறம் மகன் நாங்களும் இயல்பா பேசிப்போம்.
ம் ம்
ஃப்ரெண்ட்ஷிப் வேற, பிசினஸ் வேற. பொதுவான விஷயத்தை விவாதிக்கும் போது இன்னும் உள்ள விஷயங்கள் வேற.
புரியுது சார். இப்ப அந்த ம் சரிங்க சார்.
அதுல அந்த ஸ்டாண்ட்ல நாங்க வந்து கரெக்டா இருக்கிறோம்.
அந்த ஏழாவது நாள் நீங்க வந்து ம் ம்
மதன்கிறவரு மதனுக்கு வந்து எல்லாருமே ஃப்ரெண்டு, யாரும் புதுசு கிடையாது. இப்போ வந்து மதுரை ஏரியா பண்ணவங்களும் அவருக்கு நெருக்கமான நண்பர்கள், செங்கல்பட்டு பண்ணவங்க நெருக்கமான நண்பர்கள்.
ம் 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 ம்
நெருக்கமான நண்பர்களுக்கு தான் படமே தருவாங்க. ஏன்னா ரஜினி சார் படம் வாங்குறது பெரிய விஷயம்.
ம் ம்
அதை வந்து முடிவு பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு நெருக்கமான நண்பர்களுக்கு தானே படம் கொடுப்பாங்க. நான் மட்டும் நண்பர் கிடையாது, அனைத்து ஏரியா ஆட்களும் உங்களுக்கு நண்பர்கள்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப சார் அந்த ஏழாவது நாள் நீங்க முதல் பேட்டி கொடுத்தீங்க இல்லையா?
ஆமா சார், பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை
அதற்கு முன்னாடி எத்தனையில இருந்து அவங்கள வந்து இது நஷ்டம் சொல்லிட்டு தொடர்பு கொடுங்க முயற்சி.
சார். இந்த நஷ்டம்னு உங்களுக்கு நான் வந்து ரஜினி ரசிகர் மன்றமே ஒத்துக்கிட்ட லெட்டர்கள் நேற்று நான் எல்லாருக்கும் இஷ்யூ பண்ணியிருந்தேன். இது நாங்க ஒரு நாள் வெளியிடாம இருந்தோம்.
ஆமா சார், அதுல ஆமா அதுல அதுல ஒண்ணு இல்ல அதுல ஒண்ணு வந்து மதுக்கூர்லன் பொருளாளர் போட்டிருக்கீங்க, அவருக்கும் ரசிகர் மன்றத்துக்கும் சம்பந்தமே இல்லைன்ட்டு அவரே சொல்றாரு.
ஏன்னா அவங்க வந்து ரசிகர் மன்ற காட்சி என்ன சொன்னாரு வேணா அடிக்க கேளுங்க. ரசிகர் மன்ற சம்பந்தமே ரசிகர்
அடிச்சு கேட்டுட்டு அதோட ஆடியோவை நேற்றுக்கு செய்திகள் டாட் காம்லயே ரிலீஸ் பண்ணிருக்கோம் சார்.
சார் நீங்க பண்ணுங்க சார். அதாவது ரசிகர் இல்லாம எப்படி ரசிகர் மன்ற டிக்கெட் கொடுப்பாங்க தேட்டர்ல?
அவர் அவரே சொல்றாரு, உங்க ஊர்க்காரர் தான் அவரு. அவர் வந்து சிங்கப்பூர்ல இருந்ததாகவும் நீங்க சொன்னதாகவும் அவர் படத்தை எடுத்ததாகவும் தனக்கும் ரசிகர் மன்றத்துக்கும் சம்பந்தம் இல்ல, நாங்க நண்பர்கள் மூணு பேர் செய்தோம், அதுல பொருளாளர்னு போட்டிருக்கிறது எப்படின்னு தெரியல அப்படின்னு அவரே சொல்றாரு.
ம் ம் சார் அது தவறான தகவல் சார். அது சம்பந்தமா எனக்கு தெரியல. வேணா கான்பரன்ஸ் போட கேட்டுப்போம். அது சம்பந்தமா எனக்கு தகவல் தெரியல.
சரி.
என்கிட்ட வந்து கேட்டாங்க தியேட்டர்ல படம் எடுத்திருக்கோம்னு.
<laughs>
தியேட்டருக்காரங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்க வந்து அந்த பணம் வசூலான பணத்தை நாங்க விநியோகத்தை தான் கொடுத்துருக்கோம்.
ம்
நீங்க நாங்க இப்ப போய் நாங்க வந்து கணக்குல இது பண்ண முடியும், நீங்க விநியோகத்தை கேட்டுக்க. நாங்க வந்து கேட்டாங்க, நான் கொடுத்துட்டேன்.
ம் ஆமா, நீங்க ஒரு லட்ச ரூபா கொடுத்ததா சொன்னாங்க.
ஏன்னா நீங்க தியேட்டருக்கு சார் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அவர் ரசிகரா ரசிகர் இல்லைங்கிறத விட நீங்க விட்டுருங்களேன்.
ஆமா. ம் ம்
தியேட்டருக்கு போன அடிச்சு கேளுங்க, தியேட்டர் நம்பர் அனுப்புறேன். இப்படி சம்பவம் நடந்தது உண்மையா?
ம் ம் ம்
திருநாவுக்கரசு ஒரு டிக்கெட் வாங்கியிருந்தாரா, ஹவுஸ்ஃபுல் ஆச்சான்னு கேட்டு விவரத்தை போடுங்களேன்.
ம் இல்ல அந்த ஹவுஸ் அந்த ஹவுஸ்ஃபுல் ஆனதுக்கு உள்ள தொகையை அவங்க தேட்டர்ல கொடுத்துட்டாங்க இல்லையா?
என்ன இருக்கு தவிர sir full show sir full seating கெப்பாசிட்டிக்கு பணம் கொடுத்துட்டாங்க சார்.
அவருக்கு ஆமா, அவருக்கு
அவங்க
யார் கொடுத்தாங்க சார்? திருநாவுக்கரசு.
திருநாவுக்கரசு கொடுத்து டிக்கெட்டை பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க.
எவ்வளவு கொடுத்தாரு சார்? எவ்வளவு கொடுத்தாரு சார்?
ஒரு தேட்டருக்கு மூணு லட்சத்தி எழுபதாயிரமும் இன்னொரு தேட்டருக்கு நாலு லட்சமும் கொடுத்துட்டாரு.
மொத்தம் எவ்வளவு சீட் சார்?
மொத்தம் சீட்டு வந்து அன்னபூர்ணாவில ஐநூத்தி எண்பத்தஞ்சு நினைக்கிறேன், அருண்ல அறுநூறு.
மொத்தம் நாலு நாளும் எட்டு ஷோவா சார்?
நாலு நாள் எட்டு ஷோ
எட்டு ஷோக்கு மொத்தம் நீங்க சொல்ற கணக்குப்படி நாலாயிரத்தி அறுநூறு.
சார். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இப்ப திரையரங்கு டீட்டெயில் வந்து நீங்க தேட்டருக்காரங்களுக்கு நம்பர் நான் தர்றேன், அவங்க தெளிவா சொல்லுங்க.
இல்ல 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 நான் ஒரே ஒரு சின்ன கணக்கு மட்டும் கேட்கிறேன். நாலாயிரத்தி அறுநூறு.
இல்ல ஒரு நிமிஷம். ம் அதாவது சார் அந்த விவரங்கள் என்னங்கிறது நீங்க அவங்கள தேட்டருக்காரங்க கேளுங்க.
இல்ல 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 நான் ஒன்னே ஒண்ணு சாதாரண ஒரே ஒரு கேள்விதான், நீங்க ஏற்கனவே கொடுத்த அறிக்கையில தான்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் சொல்லிடுறேன். ஒரே நிமிஷம் நான் சொல்லிடுறேன். ஏன் நீங்க வந்து அதை வந்து நீங்க வந்து மறைக்கணுமே தேவையில்லை. அந்த தேட்டர் அன்னபூர்ணா தேட்டரு அதிமுக ஒரு மிக முக்கியமான புள்ளிக்கான தேட்டரு.
ம் ம்
அவங்க வந்து பொய் சொல்ல போறது இல்லை. நீங்க போன் அடிச்சு அவங்ககிட்ட கேட்டுங்க.
இல்ல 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 சார், இப்ப நீங்களும் பொய் சொன்னீங்கன்ட்டு யாருமே சொல்ல வரல சார், சரிங்களா? நீங்களும் நஷ்டப்பட்டிருக்கீங்க, அதெல்லாம்
இல்ல ஏன்னா அந்த சீட்டிங் கெப்பாசிட்டி அவங்களுக்கு கரெக்டா தெரியும்.
இல்ல இல்ல சீட்டிங் சரி.
ஏன்னா நாங்க ஐம்பத்தஞ்சு தேட்டர்ல படம் போட்டோம் சார்.
இல்ல நான் ஒரு நான் ஒரு நான் ஒரு குறைந்தபட்ச இதுக்கு கேட்கறேன்.
கரெக்டா
அதுல நாளை உங்க அறிக்கையில வந்ததுதான் அது. நேற்றுக்கு நீங்க உங்க சார்பில் கொடுத்த அறிக்கையில நாலாயிரம்
சார். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். செய்திகள் சார் ஓகே கூப்பிடுறேன். நான் பாக்குறேன் பாக்குறேன் பாக்குறேன். சொல்லுங்க சார் சொல்லுங்க சார்.
ஆஹ் நாலாயிரத்தி அறுநூறு டிக்கெட்டுக்கு ஏழு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
ம்
அப்படின்னா ஒரு டிக்கெட்டுக்கு கிட்டத்தட்ட நூத்தி அறுபத்தி எட்டு ரூபாய் வருது சார்.
ஆமா சார் இருக்கலாம். ம்
பட்டுக்கோட்டை மாதிரியான சின்ன ஊர்ல முதல் நாள் ஷோக்கே நூத்தி அறுபத்தி எட்டு ரூபாய், நாங்கள் ஆனால் டிக்கெட்டை வந்து கூடுதல் விலைக்கெல்லாம் விற்கல அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க.
கூடுதல் விலைக்கு இல்லை சார். இது எல்லாருமே பிக்ஸ் பண்ண ரேட்டு சார். எல்லாமே தேட்டர்ல அவங்க பிக்ஸ் பண்ணிக்கிறாங்க ரேட்டு சார்.
நூத்தி அறுபத்தி எட்டுங்கிறதா சார்?
ஒரு நிமிஷம் சார் இந்த டிக்கெட் சம்பந்தப்பட்ட ரேட்டுக்கு நீங்க தயவு செஞ்சு தேட்டருக்கு பேசுங்க.
இல்ல தியேட்டர்ல இல்ல சார். ஆ
என்கிட்ட பேசணும்னா அந்த லாஸ்ட் இந்த மாதிரி மேட்டர் பேசணும் பேசுங்க.
ஆ
டிக்கெட்டு அது என்ன ரேட்டு விற்கிறீங்க அதெல்லாம் தேட்டருக்காரங்க ஃபிக்ஸ் பண்றாங்க.
இல்ல இந்த இந்த இது வந்து தேட்டர் தரப்பு வாங்கினதுங்களா?
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஹலோ, தேட்டருக்காரங்க என்ன ரேட் ஃபிக்ஸ் பண்ணாங்கன்னா அந்த ரேட்டை எங்களோட ரெப் இருப்பார், யாருமே அதை வந்து மறைக்க போறது இல்ல.
ஆ ஆ ம் சரி.
அந்த ரேட்டை எங்களுக்கு டீட்டெயில் அனுப்பிடுவாங்க.
ம் ஆமா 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 சரி ஓகே.
நான் ஐம்பத்தஞ்சு தேட்டர் நான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதனால ஒரு தேட்டர் பத்து தேட்டர் எனக்கு தெரியாது. இவங்க லாஸ் ஆனது உண்மை எங்க வந்து கேட்டாங்க, நான் தரேன்னு சொல்லிட்டேன்.
ஆ
ஒரு லட்சம் ரூபாய் இமீடியட்டா கொடுத்தேன், பாக்கி பணம் நான் தரேன்னு ஒத்துக்கிட்டேன்.
ஆமா ஆமா அது சொன்னாங்க, நீங்க ஒரு லட்ச ரூபா கொடுத்துருந்தீங்க.
அதே மாதிரி ஒரு நிமிஷம், அதே மாதிரி கோயம்புத்தூருடைய சம்பந்தப்பட்ட லெட்டர் அனுப்பியிருக்கோம்.
ஆமா
கோயம்புத்தூருடைய டிஸ்ட்ரிக்ட் அசோசியேஷன் அனுப்பியிருக்காங்க ஆபீஸ்ல.
ஆமா ம்
அவங்களும் இங்க கிட்டத்தட்ட படம் போடுறாங்க, லாஸ் ஆயிருக்காங்க. ஒரு தேட்டர் மேட்டுப்பாளையத்துல லாஸ் ஆகி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணி தாசில்தார் முன்னிலையில கம்ப்ளைண்ட் பண்ணி ரீஃபண்டும் வாங்கிட்டாங்க வலுக்கட்டாயமா.
சரிங்க சார். ம் ஆமா
இந்த மாதிரி எல்லா இடத்துலயுமே இதுதான் நடந்திருக்கு. பாதி தேட்டருக்காரங்க இன்னும் அந்த இதெல்லாம் வெளியிடல.
ம்
எல்லா இடமும் ரசிகர் மன்ற ஷோ போட்டவங்களுக்கு லாஸ்.
ஓ
இது வந்து எதுக்கு நாங்க அந்த லெட்டர் ரிலீஸ் பண்ணோம்னா ரசிகர்களே ஒத்துக்கிட்டாங்கிறதுக்காக. ஏன்னா நீங்க ஏழாவது நாள் நான் பேட்டி கொடுத்தனால டவுன் ஆச்சுன்னு பாதி பேர் சொன்னாங்க.
ம்
முதல் நாளே டவுன் தான் அது.
ம் ம் ஆனா நீங்க வந்து முதல் நாள் ஒரு கோடி வசூல் நீங்க மகிழ்ச்சியை பகிர்ந்துருந்தீங்களே பேஸ்புக்ல.
அதுக்காக அதை நாங்க ரிலீஸ் பண்ணோம். அதுல வேற எந்த விதமான உள்ள சார் அதெல்லாம் உண்மைதான் சார்.
ஆ
முதல் நாள் ஆனிச்சுன்னா அடுத்த நாள் அதே ஆகும்னு கட்டாயமா அப்படியே டிராப் ஆகுது சார்.
ம் ம் ம்
முதல் நாள் இந்த மாதிரி ஆட்கள் வந்து பணம் புக் பண்றாங்கல்ல. இப்ப இவர் வந்து டிக்கெட்டை மொத்தமா பர்ச்சேஸ் பண்ணதுனால இவருடைய பணமே ஏழு லட்சத்தி எழுபதாயிரம் நம்ம உள்ள வந்திருக்கு.
ம் ம் ம்
இவருடைய இவருடைய பணம் மட்டுமே, மீதி இன்னும் இது இல்லாம ஐம்பத்தி மூணு தேட்டர் இருக்கு.
ம் ம் ஓ அதுக்கப்புறம் தான் அது அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு தெரிய வருது.
இப்படி எல்லாமே புக் பண்ணப்பட்ட பணம். பாதி பேர் ஷோ வாங்கிட்டு பாதி பேர் திரும்பி கேட்கல. அப்போ இந்த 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 அமௌண்ட் கூட்டும் போது தொண்ணூத்தஞ்சு லட்ச ரூபாய் முதல் நாள்.
ம்
நான் பேஸ்புக்ல அது கொஞ்சம் ஹாப்பியா ரவுண்டா ஷேர் பண்ணிருந்தேன்.
ஓகே.
ஒன் சீனை ஃபீலிங் ஹாப்பின்னு போடுங்க, அதுல எந்த விதமான தப்பும் கிடையாது.
ம் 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 ஆ சரிங்க சார்.
என் பேஸ்புக்ல போடுறது எனக்கு உரிமை இருக்கு. அடுத்த நாள்ல இருந்து அது என்ன வசூலாச்சு அந்த டிசிஆர் எல்லாமே சார்.
ம்
நீங்க இந்த மாதிரி வசூல் கணக்கு வந்து நீங்க மற்ற நிறுவனத்துல கேளுங்க. ஏன்னா நாங்க அந்த கணக்குகள் டெய்லி என்ன வசூலாக வேந்தர் மூவீஸ் அனுப்பியிருக்கோம், ஈராஸ் அனுப்பியிருக்கோம்.
கண்டிப்பா. ஆமா.
அந்த கணக்குகள் அவங்களுக்குமே தெரியும்.
ம் சரி.
இதை யாருமே இது வந்து ஒழிச்சு மறைச்சு சொல்லல. முதல் நாள் இருக்கிற ஓப்பனிங் அடுத்த நாள் இருக்குங்கிற உத்தரவாதம் கிடையாது.
ம்
சினிமாவில் ஒரு படமே வெள்ளி சனி ஞாயிறு தான்.
கண்டிப்பா.
இந்த இந்த படம் முதல் நாள் ஒரு சின்ன ஓப்பனிங், அடுத்த நாள் இருந்து ஒண்ணுமே இல்லை, அவ்வளவுதான் மேட்டர்.
ம் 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 நல்லது சார். அடுத்தது கடைசியா ஒரே ஒரு கேள்வி. அந்த பதினாலாம் தேதி ஒரு மீட்டிங் ஒன்று இப்போ நடந்தது இல்லைங்களா, பிரஸ் மீட் ஒன்று.
பதினாலாம் தேதி எங்க?
ஆமா, சென்னையில வச்சிருந்தீங்க போல இருக்கு ஒரு பிரஸ் மீட். எல்லாரும் கொஞ்சம் காரசாரமா கேள்வி கேட்டாங்க. ஒருத்தர் வந்து
ஆஹ் ஓகே ஓகே, ஆமா ஆமா, இப்போ இப்போ அந்த ஆர்டி ஸ்டுடியோல.
ஆ ஆமா சார்.
ஆமா சார் சொல்லுங்க.
அதுல வந்து நீங்க டிசிஆர் ரிப்போர்ட் இவ்வளவு பேர் பாத்துருக்காங்கன்னு ஒரு கணக்கு சொன்னீங்களா? மொத்தம் எவ்வளவு பேர் பார்த்தா சொன்னீங்க?
சென்னையுடைய கணக்கு எங்களுக்கு தெரியாது சார்.
ஆமா, அது தவிர
சென்னை இல்லாம நாற்பது லட்சம் பேர் சார்.
சென்னை இல்லாம நாற்பது லட்சம் பேர் மீதி தமிழ்நாடு முழுக்க இல்லையா?
ஆமா,
சென்னை இல்லாம தமிழ்நாடு முழுக்க எத்தனை ரூபாய் வியாபாரம் அப்ராக்சிமேட்டா எதுவும் தெரியுமா சார்
அந்த கணக்கு வேந்தர் மூவீஸ் நம்பர் தரேன் சார், அவங்கள்ட்ட கேட்டுக்கோங்க
உங்களுக்கு? இது இல்ல உங்க டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எல்லாரும் சேர்ந்து இப்ப மீட்டிங்களா?
சார். உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு ஒரே ஒரு சின்ன கணக்கு சார்.
ம்
இன்னைக்கு வந்து எத்தனை கோடி நஷ்டம்னு சொல்லியிருக்காங்க சார் எல்லாரும்?
முப்பத்தி மூணு கோடி நீங்க சொல்லியிருக்கீங்க.
முப்பத்தி மூணு கோடி ரைட்டு.
ம்
எத்தனை கோடி கலெக்ட் ஆச்சுன்னு சொல்லியிருக்கோம்?
தெரியல, அதான் நான் கேட்க வரேன் சார்.
இருபத்தி ஏழு கோடி ஷேர். ஏன்னா நாங்க என்ன சொல்றோம், அறுபது புள்ளி எட்டு கோடி கொடுத்திருந்தோம்.
ம் ம்
அப்போ வந்து முப்பத்தி மூணு கோடி லாஸ் ஆயிட்டு இருபத்தி ஏழு புள்ளி எட்டு கோடி வசூலாயிருக்குன்னு சொல்லியிருக்கோம்.
ம்
அந்த இருபத்தி ஏழு புள்ளி எட்டு கோடிங்கிறது ஷேர்.
ம்
ஷேர்ன்றது ஒரு தியேட்டர்ல வசூல் ஆகுறதுல எழுபது சதவீதம் அறுபத்தஞ்சு சதவீதம் அந்த மாதிரி சதவீத அடிப்படையில் வரும்.
கண்டிப்பா. ம்
இந்த படம் முத வாரம் வசூலானதுதான். முத வாரம் எல்லாரும் எழுபது எழுபத்தஞ்சு அப்படி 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 போட்டிருந்தாங்க.
ம் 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 ம்
இந்த படம் டோட்டலா தமிழ்நாடு பண்ண நெட்டு வந்து ஒரு நாற்பது கோடி ரூபாய் சார்.
ம் ம் நெட் நெட் பிசினஸ் சொல்றீங்களா இல்ல உங்க share distribution?
ஓகே, Net net distributor share இருபத்தி ஏழு கோடி, நாற்பது கோடி.
okay
ஓகே, இப்ப உதாரணத்துக்கு திருச்சியிலேயே இப்ப உதாரணத்துக்கு திருச்சியிலேயே முதல் நாள் வந்து திருச்சி சிட்டில பன்னெண்டு தேட்டர்ல படம் போட்டாங்க சார். எந்த தேட்டர்லயும் டிக்கெட் நூத்தி இருபது ரூபாயை தாண்டி ஆரம்பிக்கல. மாரிஸ் ஒரு காம்ப்ளெக்ஸ், அதுல ரெண்டு தேட்டர்ல படம் போட்டாங்க. அவங்க தொண்ணூத்தஞ்சு ரூபாய் தான் டிக்கெட் வித்தாங்க. ஏன்னா அவர் வந்து திருச்சியினுடைய முன்னாள் எம்பி அடைக்கல் ராஜுடைய பையன், அவருக்குன்னு ஒரு பிரின்சிபல் வச்சிருக்காரு. எந்த படமா இருந்தாலும் விலையை கூட்டி விற்க மாட்டார். விமல் படம் வந்தாலும் தொண்ணூத்தஞ்சு ரூபாய் தான், ரஜினி சார் படம் வந்தாலும் தொண்ணூத்தஞ்சு ரூபாய் தான் அவர் தேட்டர். அவரு கிட்டத்தட்ட பல ஊர்ல தேட்டர் நடத்துறாரு. துறையூர், பெரம்பலூர், மன்னார்குடி அப்படின்னு பல ஊர்ல தேட்டர் நடத்துறாரு. அவருடைய அனைத்து திரையங்களையும் நாங்க படம் போட்டோம்.
சூப்பர்.
அவருடைய பிரின்சிபல் எப்படின்னா, பெரம்பலூர்னா முப்பது ரூபாய் தான் டிக்கெட். பெரம்பலூர் முப்பது ரூபாய், அது கவர்மெண்ட் என்ன அப்ரூவல் பண்ணிருக்கு அந்த டிக்கெட் தான் விற்பாரு. ஒரு ரூபாய் கூட கூட்ட விற்கல அவர். இதே மாதிரி தான் துறையூர் வைத்தாரு, இதே மாதிரி தான் மன்னார்குடி வைத்தாரு, இதே மாதிரி எல்லா ஊர்லயும் வைத்தாரு. உதாரணத்துக்கு பட்டுக்கோட்டையில சில ஊர்ல பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பது ரூபாய் டிக்கெட் ஆவரேஜ் பண்ணுவாங்க. நீங்க நூத்தி ஐம்பது அது வந்து ரசிகர் மன்றம் இருநூறு ரூபாய்க்கு விற்க ட்ரை பண்ணாங்க. பட் ஃபெயிலியர் அது. பட் அடுத்த நாள் இருந்து கவுண்டர்ல நூத்தி ஐம்பது வித்தாங்க, ரெண்டு நாளைக்கு போட்டு போட்டாங்க, அப்புறம் நூறு ரூபாய்க்கு போட்டாங்க, இது பண்ணாங்க. எல்லா ஊருமே அப்படிதான் போட்டு போட்டு அட்ஜஸ்ட் பண்ணி போட்டாங்க. நீங்க ஆவரேஜா ஒரு நூறு ரூபாய் வச்சுங்க டிக்கெட். தமிழ்நாடு முழுக்க இதே கதை தான். நான் நான் சொல்ற கதை தான். நீங்க ஆவரேஜா டிக்கெட் நூறு ரூபாய் வைங்க, நாற்பது கோடி நூறால டிவைட் பண்ணுங்க, உங்களுக்கு எத்தனை ஃபிகர் வந்து ஆட்டோமேட்டிக்கா.
இது வந்து சென்னை இல்லாம சொல்றீங்க இல்லையா சார்?
சென்னை இல்லாம சொல்றேன். சென்னைக்கு ஒரு கணக்கு சொல்றேன் உங்களுக்கு. இப்ப சென்னைக்கு வந்து எவ்வளவு கோடினா மூன்றரை கோடி ரூபாய் அவங்களுக்கு வந்து ஷேர் வந்திருக்கு. மூணு கோடி ரூபாய் ஷேர் வந்திருக்கு. அப்போ ஒரு நாலு கோடி ரூபாய் நெட் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்க. சென்னையில ஆவரேஜ் டிக்கெட் மால்ல எல்லாம் நூத்தி இருபது ரூபாய் உங்களுக்கு தெரியும். அப்போ நாலு கோடி நூத்தி இருபதுல டிவைட் பண்ணிக்கோங்க, எத்தனை லட்சம் பேருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். மிஞ்சி போனா ஒரு மூன்றரை நாலு லட்சம் பேர் வருவாங்க. அவ்வளவுதான் சார். இது ஈஸி சிம்பிள் கணக்கு உங்களுக்கு. டிக்கெட் ஆவரேஜ் ரேட்டு நூறு ரூபான்னு வச்சுக்கோங்க. என்ன கலெக்ஷன் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா நூறால டிவைட் பண்ணிக்கோங்க.
சரிங்க சார்.
Simple calculation.
இப்ப வந்து நடிகர் சங்கத்துல ஒரு சரத்குமார் சாரோட சேர்ந்து ஒரு பீஸ் டாக் ஏதோ நடத்துறாங்க. நீங்க எதுவும் போட்டோவும் போட்டுறீங்க உங்க இதுல வாட்ஸ்அப்ல.
ஆமா சார்.
என்ன சுச்சுவேஷன்? அதாவது அவர் என்னமோ இருபத்தி ரெண்டு கோடிக்கு பேசலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
சார் வந்தாங்க நேற்றுக்கு. சார் வந்து என்ன லாஸ் சார் வந்து எப்படின்னா, இது வந்து பஞ்சாயத்து வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருந்தது. வள வள கொல கொலலாம் கிடையாது. அஞ்சு நிமிஷத்துல டாக் முடிஞ்சிச்சு. சார் வந்தாங்க, என்னப்பா லாஸ் அப்படின்னாங்க. முப்பத்தி மூணு கோடி ஃபிகர் அவங்களுக்கு தெரியும். நாங்க டக்குன்னு ஒரு பேப்பர் எழுதி கொடுப்போம்.
சரி,
வெரி குட், இப்ப முப்பத்தி மூணு கோடி வருது. முப்பத்தி மூணு கோடி எப்படி சார்ட்ட கேட்கலாமா, நீங்களே சொல்லுங்க அப்படின்னா. நாங்க சொன்னோம் ஓகே சார் புரியுது எங்களுக்கு. நஷ்டத்துல வந்து நாங்களும் ஒரு பங்கை ஏத்துக்கிறோம். ஆனா தேட்டருக்காரங்க கொடுக்க வேண்டிய பேமெண்ட் கொடுத்து ஆகணும்.
ஆமா கண்டிப்பா.
அப்போ நம்ம நாங்க நஷ்டத்தை ஏத்துக்கிறோம் சார், நாங்க கொஞ்சம் ஏத்துக்கிறோம், எங்களால முடிஞ்சளவுக்கு நாங்க ஏத்துக்கிறோம். இருபத்தி அஞ்சு கோடி நீங்க கேளுங்க சார். ஹண்ட்ரட் பர்சன்ட் நஷ்டத்துக்கு பதிலா செவன்டி ஃபைவ் பர்சன்ட் கேளுங்க அப்படின்னு சொன்னோம்.
சரி
சார் சொன்னாங்க, இல்லங்க செவன்டி ஃபைவ் பர்சன்ட் கூட கொஞ்சம் அதிகமா தான் தெரியுது, ஒரு பிப்டி பர்சன்ட்ங்கிறது ஒரு நியாயமா இருக்கும்னு எனக்கு தோணுது. அது இல்லாம நான் சார் நான் கேட்டு தான் சொல்லணும். நாளைக்கு என்னுடைய படம் ரிலீஸ் இருக்கு, அதை நான் முடிச்சுட்டு நான் சாரோட டிஸ்கஸ் பண்ணிட்டு நான் வந்து சொல்றேன்னு சொன்னாரு. அப்ப கூட நாங்க போகும்போது சொன்னோம், சார் ஒன்னும் பிரச்சனை இல்லை, இன்னும் கூட மூணு கோடி குறைச்சிக்கலாம். டூ தேர்டு முப்பத்தி மூணு கோடி இருபத்தி ரெண்டு கோடி.
டூ தேர்டு நீங்க பிளான் பண்ணுங்க சார், எல்லாருக்கும் சுமூகமா முடிப்போம் சார். நாங்க ஒரு ஒப்பீனியன் சொல்லி அனுப்பியிருக்கோம்.
நல்லதுதான் சார்.
சார் வந்து பிப்டி பர்சன்ட்ங்கிறது ஆல்மோஸ்ட் பதினாறரை கோடி ஆகி போச்சு.
ம் ம்
பதினாறரைக்கு இருபத்தி ரெண்டு பெரிய வித்தியாசம் இல்லை.
ம்
அதே மாதிரி மண்டே வந்து அடுத்த டாக் இருக்கு, அதுலேயே சுமூகமா முடிஞ்சிடும் சார்.
ம் கண்டிப்பா சார்.
நாங்களும் யாரும் வந்து ஏத்துக்க தான் சார் தயாரா இருக்கோம்.
ம் ம் ஆமா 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 ஆமா.
யாரும் ரொம்ப பண்ணவோ தகராறு பண்ணவோ நாங்க தயாரா இல்லை.
ம் ம் ம்
ஏன்னா திரையரங்குக்காரங்களுடைய நெருக்கத்திற்கு பயந்துதான் அந்த தொலைக்கு வந்து இப்படி ஒரு இதெல்லாம் போயிட்டு இருக்கு.
ம்
அது வந்து அவங்களே இது பண்ணும்போது நாங்க நாங்க வந்து விட்டு கொடுக்க தயாரா இருக்கோம்.
சரி,
என்ன இருக்கு ரஜினி சார் செய்யணும் கேட்கிறோம்.
கண்டிப்பா.
அதனால ஏன்னா அந்த படத்தை விரும்பி தான் எடுத்தோம். அதுல வந்து எல்லாருமே தயாரா இருக்கும்.
ம்
அதெல்லாம் மாற்று கருத்து கிடையாது.
சரிங்க சார், ரொம்ப சந்தோஷம் உங்கள்கிட்ட பேசினேன். ஆனா ஒரு இந்த மாதிரி சீக்கிரமாவே உங்க பிரச்சனைகள் சால்வ் ஆகும்னு நம்புறோம். திரும்பியும் நீங்க அடுத்தடுத்த படங்கள் செய்யணும்.
கண்டிப்பா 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 சார், கண்டிப்பா கண்டிப்பா.
உங்க நேரத்துக்காக ரொம்ப நன்றி சார். நான் இதை அப்படியே வெளியிட்டுக்கலாம் இல்லைங்களா?
வெளியிடுங்க வெளியிடுங்க வெளியிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கண்டிப்பா.
அந்த தேட்டருடைய ஃபிகர் வேணும்னா அது வந்து ரசிகர் மன்றத்துல இருக்காரா இல்லையாங்கிறது நம்ம பார்க்க வரல சார்.
Thanks sir. வேற ஆ
ஏன்னா எல்லாமே பாதி பேர் எல்லாம் பதிவு பண்ணி எந்த ஒரு
இல்ல இல்ல உங்க இல்ல இல்ல நீங்க சொல்றது கரெக்ட் வேலிட் பாயிண்ட் சார், நான் ஒத்துக்கிறேன்.
எல்லா ஊர்லயும் பதிவு பண்ணி மன்றமா வச்சிருக்க மாட்டாங்க. தேட்டர்ல போய் மன்றம்னு சொல்லி டிக்கெட் கேட்டா தேட்டருக்காரன் கொடுக்க போறான்.
ஆமா
ஏன்னா அவனுக்கு தேவை பணம் சார்.
ஆமா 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 ஆமா. இல்ல இல்ல இது உண்மையிலேயே வேலிட் பாயிண்ட் தான் சார், நான் அதை ஒத்துக்கிறேன்.
இப்போ உதாரணத்துக்கு சார் உதாரணத்துக்கு அன்னபூர்ணா தேட்டரு எந்த படம் போடும்போது நான் பதினஞ்சு லட்சம் டெபாசிட் வாங்கியிருந்து நான் படம் கொடுத்தேன்.
ம் ம் ம்
அப்படிப்பட்ட சூழ்நிலை அவங்க முதல் நாள் போய் நான் நாலு லட்சம் தரேன் எனக்கு டிக்கெட் கொடுங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா வாங்கிப்பாங்க. அவங்களுக்கு நல்லது தானே சார்.
ஆமா, பல்கா போகுது இல்லைங்க.
இப்போ அருண் தேட்டருக்காருங்கிறவரு எனக்கு பணம் கொடுத்துருக்காருன்னா அவர் வந்து பதினோரு லட்சம் தான் கொடுத்தாரு.
ம்
பதினஞ்சு லட்சத்துக்கு அவரால் நாலு லட்சம் கொடுக்க முடியல.
ம் ம்
பதினோரு லட்சத்துல இந்த இவர் கொடுத்தது நாலு லட்சம், பாக்கி ஏழு லட்சத்தை வட்டிக்கு வாங்க சார்.
ம் ம்
அது எனக்கு நல்ல கண் கூட தெரியும். ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரம் ரிட்டர்ன் பண்றேன், படம் பதினாலு நாள் நல்லா போகும் மினிமம், டெய்லி ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் தரேன்னு சொல்லி வாங்கினாரு.
ம் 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 ம்
ஆனால் அவரால் முதல் ரெண்டு நாள் தான் கொடுக்க முடிஞ்சது ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் கொடுக்க முடியாம ரொம்ப சிரமப்பட்டு பாவம்.
ம்
அதெல்லாம் இது உண்மையில நான் சொல்றது புரிய கிடையாது. நீங்க டைரக்டா தியேட்டர்களுக்கு அடிச்சு நீங்களே கேட்டுக்கலாம்.
ம் கண்டிப்பா சார்.
திரையரங்கு உரிமையாளர்கள் சங்கத்தை நம்பர் வாங்கி நீங்களே பேசலாம். இதெல்லாம் ஒளிவு மறைவு எதுவுமே கிடையாது.
சரி. ம்
திருநாவுக்கரசுன்றவர் ரசிகர்.
ம்
அவர் இன்னைக்கு என்ன பொறுப்பு இருக்காருன்னு எங்களுக்கு தெரியாது. அவருடைய நண்பராக இருந்தாலுமே அவர் தான் ரசிகர் மட்டும் ஆகுதுங்க நீங்கிட்டு இருப்பாங்க, போவாங்க வருவாங்க, பிறந்த நாளுக்கு போஸ்ட் அடிக்கிறாங்க, இது வைக்கிறாங்க.
ம் ம் ம்
அதுக்காக பதிவு எண் இருக்கா அதெல்லாம் கேட்டு அதெல்லாம் போலி ரசிகர் மட்டும் கிடையாது.
ம்
அவரு ரசிகர், அவர் பணம் போட்டு டிக்கெட் வாங்கினது உண்மை.
ம் ம்
அது தேட்டர்ல கேட்கலாம்.
இல்ல, அது ரசிகர் மன்றம் அப்படின்னு போற லெட்டர் ஹெட்ல உங்க விநியோக தரப்புல இருந்து ரிலீஸ் பண்ணீங்களா?
எங்க வந்து
அதனாலதான் சார் கேட்டேன்.
அதுல அவங்க பதிவு எண் இருந்து நாங்க நாங்க ரிலீஸ் பண்ணல சார்.
ம்
அவருடைய அரசு பிளக்ஸ் தான் எனக்கே மெயில் வந்தது.
ம்
நான் வந்து பிரஸுக்கு அனுப்புறது கூட நீங்க அதுவே ரிலீஸ் பண்ணிக்க பண்ண சொன்னேன். அவருடைய ஓன் மெயில இருந்து ரிலீஸ் ஆச்சு.
ம் ம் ஆமா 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 தெரியும் சார்.
அவர் ஊர்ல வந்து பிளக்ஸ் ஒன்று வச்சிருக்காரு, அரசு பிளக்ஸ், திருநாவுக்கரசு அரசு பிளக்ஸ், அதுல இருந்து மெயில் ரிலீஸ் ஆச்சு. நீங்க பத்திரிக்கை கன்சல்ட் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா.
நாங்க யாரையும் போர்ஸ் பண்ணல. அப்பெல்லாம் வந்து நான் கோயம்புத்தூருக்கு எனக்கு என்ன சம்பந்தம், கோயம்புத்தூர் எப்படி ரிலீஸ் பண்றாங்க, இந்த பிரச்சனை எல்லா ஊர்லயும் இருக்கு சார்.
ம் ம் ம்
எல்லாருமே இதை பெருசுபடுத்திக்கல, ஏன் அவங்கள சீனுக்குள்ள இழுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
புரியுதுங்களா உங்களுக்கு?
ம் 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 ம்
இது ஒரு கட்டத்துல வந்து நிறைய விமர்சனம் ஆகுது.
ம் ம் ம்
நஷ்டம் எப்படி வந்திருக்கும், இத்தனை ரூபாய்க்கு விற்கீங்கன்னு சொல்றாங்க. அதுக்கு பதிலடி கொடுக்கறதுக்காக ரைட்டு ரசிகர்களே ஒத்துக்கிட்டாங்க பாருங்கிறதுக்காக சொல்றோம்.
ம்
அதனால தான் நாங்க போன் நம்பர் வரையும் போட சொன்னோம் சார்.
ஒரு உதாரணத்துக்கு சொல்றீங்க. ம் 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 ம்
நாங்க வந்து பிளைண்டா ரிலீஸ் பண்ண சொல்லல. இப்போ நீங்க திருநாவுக்கரசு லெட்டர் பேர்ல கொடுத்திருந்தாரு அப்படின்னா போன் நம்பர் போட்டிருந்தாரு, நீங்க அவர் கம்யூனிகேட் பண்ணிருக்கீங்க சார்.
ம் ம் ஆமா.
அதுக்கடுத்து அவங்க எல்லாம் வில்லேஜ் பீப்புள்.
ம் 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 ம்
ஒரு பிரஸ்னாலே ஃபர்ஸ்ட் பயப்படுவாங்க அடிப்படையில.
நீங்க அவங்க கிட்ட ஏடாவிடமா கேள்வி கேட்டா அவங்க வந்து நடிக்கிறாங்க. எனக்கு போன் அடிக்கிறாங்க சார்.
ஏடா கூடமாலாம் எதுவுமே கேட்கல சார். இது என்ன பொறுப்புல இருக்கீங்க?
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சார், இதுக்கு இது ஒரு வித்தை. மீடியால கேள்வி கேட்கறது அதான் மீடியாவோட பெரிய பலமே.
ம்
நரேந்திர மோடியோட நிக்க வச்சு திணறடிக்கலாம்.
ம்
அதுக்கு பதில் சொல்றதுக்கு ஒரு சின்ன ஒரு கட்ஸ் நான் பெருமைக்கு சொல்லல. அதெல்லாம் அவங்க பயப்படுவாங்க.
ம்
மீடியானால நடிங்கிட்டாரு. எனக்கு போன் அடிச்சாரு, ஏங்க நான் என்ன பேசுறேன்னு தெரியலங்க, அது உலக நான் ஒன்னும் பிரச்சனை இல்லை, பொய்யா இருக்கு, நீ பணம் கொடுத்தது உண்மை, தேட்டருக்காரங்க வாங்கினது உண்மை, தேட்டருக்காரங்க பொய் சொல்ல போறது இல்ல.
ம் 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 ம்
ஏன்னா அவங்களாம் வந்து பல ஊர்ல தேட்டர் நடத்திட்டு இருக்காங்க.
ம்
அந்த பட்டுக்கோட்டை அன்னபூர்ணா தேட்டருக்காரங்க அந்த வேளச்சேரியில அந்த எஸ் த்ரீ ஏதோ ஒரு என்ன தேட்டர் சொல்ல பீனிக்ஸ் மால் நினைக்கிறேன், அதுல ஒரு எத்தனையோ ஸ்கிரீன் அவங்களுக்கு தான்.
ம் ம்
அது ஒரே மேனேஜ்மெண்ட்.
ம்
அவங்க பொய் சொல்ல அவசியம் இல்லை. திருச்சியில அவங்களுக்கு காவேரி ஒரு தேட்டர் இருக்கு, எல்லாத்தையும் ரஜினி சார் படம் போடுறாங்க.
ம்
அவங்க பொய் சொல்ல அவசியம் இல்லை. நீங்க கேட்டா அவங்க பிராங்க்ல சொல்லுவாங்க.
கண்டிப்பா சார்.
டிசிஆர்ல அவங்க முழுமையா வர வைக்கப்பட்டிருக்கு. அன்னைக்கு ஃபுல்லான மாதிரி வரவுல இருக்கு. ஆனா வந்து ஆடியன்ஸ் கம்மி.
ஓ சரிங்க சார், பாப்போம்.
ஆமா, இது வந்து சார் இது டீகிரேட் பண்ணுறது எதுவும் கிடையாது.
அடுத்த வாரம் பிரச்சனை உங்களுக்கு சுமூகமா அது இல்ல புரியுது.
அதே மாதிரி அவருக்கு நான் திருப்பி கொடுத்தது உண்மை, அவருக்கு நான் தரேன்னு சொல்லிருக்கிறது உண்மை.
ம் ம்
எனக்கு ஏதாவது இப்ப ரீஃபண்ட் வரும்போது அவருக்கு தான் நாங்க கொடுக்க போறோம். ஏன்னா அவங்களாம் பாதிப்படைய கூட நினைக்கிறோம், வேற ஒண்ணும் கிடையாது.
கண்டிப்பா. ம் கண்டிப்பா கண்டிப்பா சார். அடுத்த வாரம் பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு திரும்ப பேசுறேன் சார்.
நிச்சயமா முடியும், நல்லபடியா முடியும்.
ஓகே சார்.
சரத் சார் பண்ணிட்டு இருக்காங்க, ரஜினி சார் நல்ல மனசோட இருக்காரு, நிச்சயமா நல்லபடியா முடியும்.
ஆமா ஆமா கண்டிப்பா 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 முடியும் sir.
Okay sir, thank you thank you.
Thank you.